சில விஷயங்களை நம்ம விளையாட்டாக பண்ணுறது கூட பார்த்திங்கன்னா விபரீதத்தில் தாங்க முடியும். அந்த மாதிரி தான் இப்போ காவேரிக்குமே வந்து நடந்திருக்கு. நம்ம விஜய் விளையாட்டுத்தனமாக வந்து காவேரி கிட்ட வந்து விளையாடிட்டு இருந்தார். ஏன்னா வந்து அவருக்கு நல்லாவே தெரியும் இது வந்து டிவோர்ஸ்க்கான சைன் கிடையாது காவேரி போட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவேரி வந்து ரொம்பவே வந்து தப்பாக தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. நம்ம விஜய் வந்து கொஞ்சம் சொல்லியிருந்திருக்கலாம். ஸோ சர்ப்ரைஸ் பண்ணுறது ஓகே, ஆனால் வந்து அதுக்கானது இல்லை, டிவோர்ஸ்க்கானது இல்லை, இது வேறு ஒரு விஷயத்துக்கானது அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாச்சும் ஒரு ரீசன் வந்து சொல்லியிருந்திருக்கலாம். அந்த விஷயத்தில் வந்து நம்ம விஜய் ரொம்பவே வந்து தப்பு பண்ணிட்டாருங்க. இதனால் வந்து காவேரி மனசு எந்த அளவுக்கு பாதிக்கும், இல்லை அவங்க வந்து வேறு மாதிரி வந்து திங்க் பண்ணி எதனாலும் வந்து தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அந்த இடத்துல யோசிக்கவே இல்லை. அதுவும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குமில்லங்க காவேரி. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு மிகப்பெரிய கஷ்டம். சரி, இப்போ தான் வந்து விஜய் வந்து நம்மக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காரு, நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருந்த காவேரிக்கு வந்து பெரிய ஷாக்கு தாங்க. ஆனால் வந்து விஜய் இருந்துக்கிட்டு வந்து இந்த மாதிரி ஆஃபீஸில் ஒரு சின்ன ஒர்க் இருக்குது, நீ கார்லேயே இரு, நம்ம ஆஃபீஸில் அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வெளியே போகலான்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை வந்து கார்லேயே விட்டுட்டு வந்து உள்ளே போயிடுறாரு. அவர் திங்க் பண்ணது ஒன்று, ஏன்னா வந்து அவர் மேலே தப்பு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா அவர் பண்ணுறது ரொம்பவே தப்பு. அவர் விளையாட்டாக பண்ணால் தான் இப்போ பார்த்தீங்கன்னா காவேரிக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. இப்போ வந்து அவர் உள்ளக போயிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. எப்படியாச்சும் வந்து நம்ம காவேரி அன்னைக்கு வந்து எம்டி சீட்டில் வந்து உட்கார வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே கற்பனையை வந்து நல்லா கனவாக கண்டுட்டு இருக்காரு. காவேரியை கூப்பிட்டு வந்து சீட்டில் உட்கார வைக்கிற மாதிரியும் எல்லாமே யோசித்து பார்த்துருக்காரு. ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கார். இந்த பக்கம் ஒரு க பக்கம் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து சைன் வாங்குறதுக்காக தான் வந்து விஜய் வந்து இங்கே கூப்பிட்டு வந்திருக்காரோ, வெளியே இருந்தே பார்க்குறாங்க. இந்த மாதிரி அட்வொகேட்லாம் இருக்காங்க, அதே அட்வொகேட்டு தானே இவங்க தானே அன்னைக்கு வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்குள்ளே கூட போகாமல் காவேரி வந்து ரிட்டன் வந்து இங்கே காருக்கே வந்துடுறாங்க. வந்துட்டு ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்க ஒரு மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி உள்ளக்க போகவும் நம்ம கா விஜய் இருந்துக்கிட்டு சைன் வாங்குற மாதிரி என்னால் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம காவேரி சொல்லும்போது, நீ தானே பணத்தை தானே வாங்கின, நம்ம கான்ட்ராக்ட் என்னன்னு சொல்லிட்டு உனக்கு நல்லாவே தெரியும்ல, நீ போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணுற மாதிரியும், ஆனாலுமே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு என்னால் போடவே முடியாது, எனக்கு நீங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இதுதான் நடக்கும், இதுக்காக தான் வந்து விஜய் நம்மளை கூப்பிட்டுருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே வந்து தப்பாக தான் நம்ம காவேரி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. விஜய் வந்து ஒரு பக்கம் வந்து நம்ம காவேரியை சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணிவிட்டு அவர் ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கார். மிச்சம் இருக்கிறது நம்ம காவேரியை வந்து இங்கே வந்து உட்கார வச்சு அழகு பார்க்குறதா, இதுக்கப்புறம் வந்து நம்ம காவேரிக்கு வந்து உண்மையை இன்னைக்கு சொல்லிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அவசரப்பட்டு இங்கே இருக்கக்கூடாது, இங்கே இருந்தால் விஜய் வந்து நம்மக்கிட்ட சைன் வாங்கிடுவார், அவர் வீட்டில் என்னால் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வேகமாக வந்து கிளம்புறாங்க. ஏன்னா இருந்தால் எப்படினாலும் வந்து விஜய் நம்மளை கூப்பிட்டு வந்து சைன் வாங்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து வந்து காரை ஓட்டிகிட்டு வேகமாக கிளம்பிட்டு இருக்காங்க. ஒரு பதட்டத்தோடு தான் போயிட்டுருக்காங்க, விஜய் தேடி வந்துடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே போகும்போதே பார்த்தீங்கன்னா அடிக்கடி வேற விஜய் கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. உடனே வந்து நம்ம காவேரி என்னதான் பண்ணுறது, இவருக்கு எதுக்கு இத்தனை டைம் கால் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அந்த ஃபோனையே பார்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து ஊடால ஒரு ஆள் வந்துடுறாங்க. தற்செயலாக வந்து திடீர்னு நம்ம காவேரி பார்க்கவுமே அவங்க மேலே மோதிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காரை வந்து வேறு பக்கம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி கொண்டு போய் இடிச்சிடுறாங்க. அதில் காவேரிக்கு லைட்டாக வந்து அடிபட்டுருது. அங்கே உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை வந்து கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப அடிபட்டுருச்சாமா, ஹாஸ்பிட்டல் எதுவும் போகலாமா, ஆம்புலன்ஸை வர சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரிக்கு ஒரே திங்கிங் விஜயை பற்றி தான், விஜய் தேடி வந்துடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன தான் ஆச்சு இந்த காவேரி, எதுக்கு கால் பண்ணால் எடுக்க மாட்றான்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் டென்ஷனில் இருக்காங்க. இந்த டைம் அங்கே இருக்கிற ஒரு லேடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் வேறு அடிக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி காருக்குள்ளே இருக்கிற ஃபோனை வந்து அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன காவேரி எங்கே போனால் உன்னை எங்கெல்லாம் தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த லேடி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, காரை விட்டு மோதிட்டாங்க, சீக்கிரம் வாங்க, ரத்தம் வருது அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் வந்து அதை கேட்டு ரொம்பவே பதறி போகிறாரு, ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. என்ன சொல்கிறீங்க, ரொம்ப அடியா, ரொம்ப பிளட் வருதா, எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே இருந்துக்கிட்டு விஜய் வந்து ரொம்பவே துடிச்சு போயிட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து அந்த லேடியை வந்து பேச வேணாம், ஃபோனை அட்டன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு மீறி அவங்க அட்டன் பண்ணி இந்த மாதிரி சொன்னனால காவேரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டத்தோடு இருக்காங்க. அந்த லேடி இருந்துக்கிட்டு அந்த லேடி கிட்ட பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட ஃபோனை கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்க கொடுக்கும்போது நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட பேசலை, பேச மறுத்துடுறாங்க. நான் பேசலைன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்கே வந்து இந்த இடத்துல தான் இருக்காங்க, காரோட காவேரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த லேடி சொன்னனால சரி கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் உடனே வந்து சீக்கிரம் கிளம்பி வந்துடுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு பதட்டத்தோடு வந்து கிளம்பிட்டுருக்காங்க. இது எல்லாம் யார் மேலே தப்பு, இதுக்கெல்லாமே காரணம் நம்ம விஜய் தான். இதுக்கு வந்து முன்னாடியே வந்து உண்மையை சொல்லியிருந்திருக்கலாம், உண்மையை சொல்லலைனாலும் வேற ஒரு ரீசன் சொல்லியிருந்திருக்கலாம். இந்தளவு வந்து நம்ம காவேரி ஒரு பதட்டப்பட்டுருக்க மாட்டாங்க. இதுவே ஒரு சின்ன அடினால போச்சு, இல்லைன்னா மற்றபடி வேறு எதுனாலும் அவங்களுக்கு ஆக்சிடென்ட் பெருசாகிடுச்சுன்னா என்ன பண்ணியிருந்திருக்குது. விஜய் பண்ணது ரொம்பவே தப்பு தான். நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போ விஜய் வர்றதுக்குள்ளே நம்ம காவேரி இங்கே இருப்பாங்களான்னு சொல்லிட்டு கேட்டால் வந்து கேள்விக்குறிதாங்க. விஜய் தேடி வர்றதுக்கு முன்னாடியே வந்து காவேரி அந்த இடத்த விட்டு கூட போயிடுவாங்க போல். இப்போ பார்த்தீங்கன்னா விஜயும் வந்து வந்துட்டுருக்காங்க. அது அது எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் பேசி வந்து அந்த லேடி வந்து நம்ம காவேரி கிட்ட பேசி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பிடிச்சி வைக்கிறாங்க. ஆனாலுமே காவேரி நான் வந்து ஹாஸ்பிட்டல் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து அதோட கார் ஓட்டிகிட்டு வந்து கிளம்பிடுறாங்க.
இங்கே வந்து பார்க்குற நம்ம விஜய்க்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அந்த லேடிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, எங்கே இங்கே தானே ஏதோ ஆக்சிடென்ட் ஆச்சு, என் ஒய்ஃப் இருக்கதா சொன்னீங்க, காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை அவங்க போயிட்டாங்க, எவ்வளோ சொல்லி பார்த்தோம், உங்கள் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நானே ஹாஸ்பிட்டல் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒன்றுமே புரியலை, ஏன் காவேரி இப்படி பண்ணுறா, ரத்தம் வேறு வந்துச்சுன்னு சொல்கிறாங்களே, அதோட எப்படி வந்து காரை ஓட்டிகிட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. எந்த பக்கம் போனாங்க கொஞ்சம் சொல்கிறீங்களான்னு சொல்லிட்டு சொல்லவும் அந்த லேடி இருந்துக்கிட்டு காவேரி போன வழியை வந்து காட்டுறாங்க. அதே பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் போகிறாங்க. பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்லாம் வந்து விஜய் வந்து தேடி பார்க்குறாங்க, காவேரி எங்கேயுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கண்ணில் மாட்டினா அவர் வந்து நம்மக்கிட்ட சைன் வாங்கிடுவார். இதுக்கப்புறம் வந்து விஜய்க்கும் தனக்கும் இருக்கிற வந்து இருக்கிற உறவு வந்து முடிஞ்சிரும், எனக்கு அவர் வேணும், அவர் இல்லாமலே என்னால் வாழ முடியாது, இப்போதைக்கு வந்து அவர் கண்ணில் நம்ம வந்து மாட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி எங்கேயாச்சும் வந்து கிளம்பி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி போனால் கூட நல்லா தான் இருக்கும். விஜய்க்கு இது ஒரு பெரிய தண்டனை தான். அவர் பண்ணதுக்கு இது வந்து அவருக்கு சரியான ஒரு தண்டனை தான் சொல்லலாம். காவேரி மனசை புரிஞ்சுக்கிறாத விஜய்க்கு வந்து நம்ம காவேரி கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய தரமான அடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. விஜய் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரோடு ரோடாக ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக ஏறி இறங்கி எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. ஆனால் காவேரி எங்கேயுமே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் கால் பண்ணி வந்து தாத்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி காவேரி எதுவும் வீட்டுக்கு வந்தாளான்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஏன்பா என்னாச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் தானே போனீங்க, காவேரி எங்கே போனான்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. இல்லை தாத்தா, நான் அவளை வந்து ஆஃபீஸ்க்கு வெளியே தான் விட்டுட்டு போனேன், நான் கூப்பிடும்போது உள்ளவான்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்குள்ளேயும் வெளியே அவளை வந்து பார்க்கும்போது அவள் இல்லை, கார் எடுத்துகிட்டு எங்கேயோ போயிட்டா. அப்புறம் வந்து அவள் ஃபோன்லேருந்து ஒருத்தவங்க பேசினாங்க, அவளுக்கு வந்து சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா காவேரி இல்லை, அதுக்கு முன்னாடி எங்கேயோ போயிட்டா. சரி ஒரு வேளை இங்கே பக்கத்தில் ஏதோ ஹாஸ்பிட்டல் தான் போயிருப்பான்னு சொல்லிட்டு நானும் எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்தேன், ஆனால் அவள் எங்கேயுமே இல்லை தாத்தா. தான் சரி ஒரு வேளை வீட்டுக்கு வந்திருப்பாளோன்னு நினச்சி தான் உங்களுக்கு கால் பண்ணேன். அவள் எதுவும் வந்தாளா, நீங்கள் கொஞ்சம் பார்க்குறீங்களா, இல்லை அவங்க அம்மா வீட்டுக்கு எதுவும் வந்திருக்காளான்னு சொல்லிட்டு அப்படின்னு விஜய் வந்து சொல்லவும் எங்கள் தாத்தா ஒரே ஷாக் ஆகுறாரு. என்னப்பா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, எதுக்காக காவேரி வந்து இப்படி பண்ணா, ஏதோ உன் மேலே கோவமா, அவளுக்கு கோவமாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விஜய் இருந்துக்கிட்டு, இந்த மாதிரி தாத்தா அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அவகிட்ட ஒரு சைன் வாங்கினேன்ல, அதை வந்து அவள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டா, அது வந்து அவளுக்கு நான் டிவோர்ஸ் கொடுக்குறது கொடுக்குறதுக்காக தான் சைன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிக்கிட்டா. நானும் அதுபடியே பார்த்திங்கன்னா கண்டினியூ பண்ணிட்டேன். சரி அதை அவளுக்கு வந்து அப்புறம் சர்ப்ரைஸ் பண்ணிக்கலாம், தெரியும் போது தெரியட்டும்னு சொல்லிட்டு அந்த மாதிரியே நானும் விளையாடிட்டு இருந்தேன். ஒரு வேளை வந்து அதை அதை தான் வந்து அவள் ரொம்ப தப்பாக நினச்சிக்கிட்டே என் மேலே கோவமாக இருக்கா போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு வந்து விஜய் வந்து திட்டுறாரு. இதுக்கு தான் விஜய் உங்ககிட்ட வந்து நான் சொல்கிறது எது மனசு விட்டு பேசு, எதில் விளையாடணுமோ அதில் தான் விளையாடணும். இப்போ வந்து நீ விளையாண்டதுக்கு பாரு இப்போ என்ன நடந்திருக்கு, அதுக்கான விபரீதம், கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோ, புரிஞ்சு நடந்துக்கோ விஜய். ஃபஸ்ட்டு நீ போயிட்டு காவேரியை தேடு, நான் போயிட்டு அவங்க அம்மா வீட்டில் என்னமோ காவேரி இருக்காளான்னு சொல்லிட்டு போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாத்தா இருந்துக்கிட்டு யோசிக்கிறாரு, இப்போ நம்ம காவேரியை தேடி போய் நம்ம பார்த்தோன்னா வந்து அவங்க அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க அந்த விஷயம் தெரிஞ்சு. அதனால வந்து நம்ம வந்து நார்மலாக அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி அப்படி போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அங்கே போகிறாரு. போயிட்டும் இங்கே சாரதாம்மா கிட்டே பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ளே காவேரி பார்க்குறாரு. காவேரி வந்து இல்லை, நல்லாவே தெரியுது, அப்போ காவேரி வந்து இங்கே வரலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சும்மா நார்மலாக வந்து சாரதாம்மா கிட்ட அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்து இங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே வீட்டுக்கு வரவும் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நான் போயிட்டு பார்த்தேன், காவேரி அவங்க அம்மா வீட்லேயும் இல்லை, அவள் வேறு எங்கேயோ தான் போயிட்டா, நீ கொஞ்சம் நல்லா தேடி பாருப்பா, அதுக்கு மீறி வந்து இல்லைன்னா போலீஸில் கூட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம், அதுதான் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தாத்தா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் ஒரே ஃபீல் பண்ணுறாரு. தாத்தா விஜய் காவேரி கண்டிப்பாக வந்து கிடச்சிருவாள், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, என் மேலே தான் தாத்தா எல்லாம் தப்பு, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், காவேரி கிட்ட வந்து நான் மறைச்சிருக்கக்கூடாது, உண்மையை சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ணுறாரு. சரி சரி இப்போதைக்கு வந்து இதை பற்றி பேசுகிறதுக்கு நேரம் இல்லை, நீ ஃபஸ்ட்டு தா காவேரி எப்படினாலும் கண்டுபிடிக்க பாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எங்கள் விஜய் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழுகுறாங்க. ஒரு மாதிரி புலம்பிகிட்டு இருக்காங்க. காவேரி என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடு, நான் உனக்காக எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நினைக்கும் போது நீ இப்படி போயிட்டையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்ப ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது, அதை வந்து நான் பண்ணும்போது கொஞ்சமாச்சும் யோசிச்சு யோசிச்சிருந்துருக்கலாம். விஜய் பண்ணும்போது ஒரு துளி கூட யோசிக்கலை. விளையாடி விளையாடி காவேரி டென்ஷன் ஆக்கி பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருந்தார். ஆனால் இப்போ மட்டும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது போல். இவர் பண்ண காரியத்தினால இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி எந்தளவுக்கு கஷ்டப்படுறாங்க படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு இப்போ தான் புரியுது போல். இது மட்டும் விஜய்க்கு பத்தவே பத்தாதுங்க. கண்டிப்பாக வந்து காவேரி வந்து கிடைக்கவே கூடாது விஜய்க்கு. அவங்க வந்து கொஞ்ச நாள் வந்து எங்கேயாச்சும் தனிமையாக போயிட்டு இருக்கணும். விஜய் வந்து அவங்கள தேடி தேடி வந்து அப்படியே பார்த்திங்கன்னா பைத்தியம் பிடிச்சி சுற்றணும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விகா ஃபேன்ஸ் அந்தளவுக்கு வந்து விஜய் மேலே கொலவெறியோடு இருக்கார். சார் பண்ணது அந்த மாதிரி தாங்க இருக்குது, ரொம்ப பண்ணிட்டாரு. ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் அந்தளவுக்கு எந்தளவுக்கு சுவாமியை பிடிக்குமோ அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா சுவாமியை வந்து இப்போ எல்லாருமே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காக காவேரி நீங்கள் வந்து கஷ்டப்படுத்துகிறீங்க, காவேரி நீங்கள் கஷ்டப்படுத்துனீங்களா, அதனால வந்து நீங்களும் வந்து கஷ்டப்படணும் அந்த மாதிரி தாங்க எல்லாரும் நினைக்கிறது. பார்ப்போம் எந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து காவேரி வந்து கண்டிப்பாக போகணுங்க. போனால் தான் விஜய்க்கு வந்து அதோட வழி தெரியும், காவேரி எந்தளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி அலையணும். காவேரியை காண்டாக்ட் பண்ண முடியாத நிலைமையில வந்து நம்ம விஜய் இருக்கணும். அப்போ தான் வந்து அவருக்கு வந்து புரியும். பார்க்கலாம் வெயிட் பண்ணி. Thank you for வாட்சிங்.